உன் அன்பும் பாசம் இருக்கிற வரையில உன் மகனா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாம்மா. அந்த நம்பிக்கையில தாம்மா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் இப்ப நான் சவால் விடுறேன். இதே கோயில்ல இங்க இருக்கிற சாமிய சாட்சியா வச்சு சொல்றேன். எந்த ருத்ராமா கிட்ட இருந்து சிவா சாரை நீங்க பிரிச்சிங்களோ அந்த ருத்ராமா கையாலேயே தாலி எடுத்து கொடுத்து அவங்க சம்மதத்தோட ஆசீர்வாதத்தோட சிவா சாரை என் கழுத்துல தாலி கட்ட வைக்கல, என் பேர் சக்தியே இல்லடி. உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
ஏய், நானும் அனிதாவும் இருக்கிற வரைக்கும் உனக்கும் சிவாவுக்கும் இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது. நடக்கவும் நான் விட மாட்டேன்.
தெரிஞ்சோ தெரியாமையோ மனசுல இருக்கிற உண்மையை அப்படியே சொல்லிட்டீங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கும் சிவாசருக்கும் கல்யாணம் நடக்கும். ருத்ராமா தான் அந்த தாலியே எடுத்து கொடுப்பாங்க. ஆனா அத பாக்குறதுக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்க மாட்டீங்க. புரியலையா? ஏன்னா நீங்க எல்லாம் ஜெயிலுக்கு போய் உட்கார்ந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு கம்பி எண்ணிட்டு தானே இருப்பீங்க.
இங்க பாரு சக்தி, நான் நிம்மதியா இருக்கேனோ இல்லையோ, ஆனா இதுக்கப்புறம் எப்பவுமே உன்னை நான் நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன்டி.
ஹேய் அனிதா, இதுக்கப்புறம் உன் நிழல் கூட சக்தி மேல படக்கூடாது. அதையும் தாண்டி சக்தியோட நிம்மதியை கெடுக்க நீ ஏதாவது பண்ண நினைச்ச, அதுக்கப்புறம் இந்த சிவாவோட இன்னொரு முகத்தை நீ பாப்ப.
சிவா, இந்த சக்தி கூட நீ இருந்த அவ உன் வாழ்க்கையவே அழிச்சிருவா. அம்மா நான் சொல்றத கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேளு சிவா.
உன்னெல்லாம் அம்மான்னு சொல்றதுக்கே வாய் கூசுது. பெத்த புள்ளைக்கு யாராவது இப்படி ஒரு துரோகம் பண்ணுவாங்களா? சத்தியமா மனசு நொந்து சொல்றேன். உன் வயிற்றுல புள்ளையா பிறந்ததை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இங்க பாரு அனிதா, இப்ப கூட என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு என்னால நிரூபிக்க முடியும். அதை நான் அன்னைக்கே பண்ணிருப்பேன். ஆனா போனா போதும் தான் உன்னை மன்னிச்சு விட்டேன். ஆனா இப்ப சொல்றேன், எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினைச்சிடாத. எப்பவும் என் கூட சக்தி இருக்கா. இவ என் கூட இருக்கிற வரைக்கும் உன்னால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி நீ தலைகீழ நின்னாலும் கூட இந்த சிவாவையும் சக்தியும் யாராலையும் பிரிக்க முடியாது. நான் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள கண்டிப்பா வருவேன். ருத்ராத்தையா ஆர்த்தி எடுத்து என்னையும் சக்தியும் வீட்டுக்குள்ள கூப்பிடுவாங்க.
அப்ப இந்த முகத்தை கொண்டு போய் நீ எங்க வச்சுக்கிறேன்னு நானும் பார்க்கறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அனிதா, இது வரைக்கும் நீ இந்த சக்தி சிவா ஒன்னா சேர்ந்து ஆடின ஆட்டத்தை பார்த்தது இல்லையே, இதுக்கப்புறம் பார்ப்ப. போய் ஒழுங்கா இனிமேலாவது எனக்கு நல்ல புத்திய குடுன்னு சாமியை கும்பிட்டுட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போய் சேரு. ஆ, இந்த அனிதா பண்ற தப்பை எதையுமே தட்டி கேட்காம எப்ப அவ கூட சேர்ந்து நீங்களும் ஆட ஆரம்பிச்சீங்களோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமே உங்களுக்கும் பாவம் பார்க்க கூடாதுன்னு.
ஏய்,
இதுக்கப்புறம் நடக்க போற விளைவுகள் எல்லாத்தையும் நீங்க ரெண்டு பேரும் பார்க்க தானே போறீங்க.
ருத்ரா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க,
நேத்து நைட்டு திவ்யா, அருண், ரத்தனம் மூணு பேரையும் கூப்பிட்டு பேசினேன்.
என்ன விஷயமா? எதுக்குங்க இதெல்லாம் சரியா வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நம்ம கம்பெனிக்காகவும் குடும்பத்துக்காகவும் நீ எவ்வளவு பாடுபட்டிருக்க. பந்தய குதிரை மாதிரி ஓய்வு இல்லாம ஓடிக்கிட்டே இருக்க. ஆபீஸ் ப்ரெஷர் எவ்வளவு இருந்தாலும் அதை நீ ஹேண்டில் பண்ணி உனக்கு பழக்கம் இருக்கு. அதனால நீ திரும்பவும் ஆபீஸ்க்கு போகணும், பழைய மாதிரி ஒர்க் பண்ணணும். அதுக்கு உதவியா தான் அவங்க மூணு பேரையும் போட்டிருக்கேன். அதனால நம்மளோட மனசு மாறுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு நாள் தான் நடந்ததையும் நினைச்சிட்டு இருப்ப.
நீங்க எனக்காக மெனக்கெட்டு இவ்ளோ தூரம் பண்றது எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்தாலும் இன்னொரு பக்கம் எதையோ பறி கொடுத்துட்ட மாதிரி மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது ஏன்னு தெரியல.
நீ பெத்த புள்ள மாதிரி சிவாவை எத்தனை நாள் பார்த்துட்டு இருந்த. இப்ப அவன் இல்லைங்கிறது உன் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது ருத்ரா. சிவா இல்லாம எல்லாத்தையும் செட் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காகத்தான் அந்த மூணு பேர்கிட்டையும் பேசினேன். ருத்ரா, என்ன யோசிக்கிற? ஒண்ணு மட்டும் சொல்றேன், பாலும் கள்ளும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்காக ரெண்டும் ஒன்னாயிர முடியுமா? அவசரப்பட்டு பாலை கள்ளுன்னு நினைச்சாலும் கள்ள பாலுன்னு நினைச்சாலும் தப்பு அது ரெண்டு மேலையும் இல்ல, பாக்குறவங்களோட கண்ணில் தான் இருக்கு. நீ ரொம்ப புத்திசாலி ருத்ரா. கண்டிப்பா இப்ப நான் எதை பத்தி சொன்னேங்கிறத உன்னால புரிஞ்சுக்க முடியும். சிவா விஷயத்துல என்ன நடந்துச்சுங்கிற உண்மை கூடிய சீக்கிரம் நம்ம எல்லாருக்குமே தெரிய வரும். மனசு போட்டு குழப்பிக்காம முதல்ல நீ ஆபீஸ்க்கு போ.
ரத்னம், இந்த அருணாச்சலம் நமக்கு எவ்வளவு தண்ணி காட்டினா, கடைசியா இப்ப பாத்தியா நம்மகிட்டே வந்து எப்படி தொக்கா மாட்டிக்கிட்டான்னு பாரேன்.
ம்.
ஒரு மனுஷன் விசுவாசமா இருக்கலாம், ஆனா இந்த அளவுக்குள்ள விசுவாசமா இருக்க கூடாதுல்ல. அருணாச்சலம், நீ சரியான பொழைக்கவே தெரியாத ஆளியா. நம்ம ரத்னத்தை பாரு, இருபத்தஞ்சு வருஷமா டிரைவரா தான் இருக்காரு. ஆனா ருத்ராக்கு விசுவாசமாவா இருக்காரு? இப்ப பாரு, என் கூட சேர்ந்து இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு ரத்னம் அவரோட வாழ்க்கையில எவ்வளவு நல்லா இருக்காரு தெரியுமா? நான் பண்ற எல்லாத்துக்கும் என் கூட சேர்ந்து எனக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. விசுவாசத்தை ஒரு பக்கம் காட்டணும், பணத்தை இன்னொரு பக்கம் வாங்கிக்கணும். என்ன ஆளியா நீ?
நீங்க சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு ஒரே காரணம் என் பொண்ணு அனிதா மட்டும்தான். அதனால தான் நான் உங்ககிட்ட இப்படியெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ம்.
என் உயிரே போனாலும் ருத்ராமாவுக்கு மட்டும் நான் துரோகம் பண்ண மாட்டேன்.
பாரா, ருத்ராவுக்கு துரோகம் பண்ணாத உயிரு இருந்து எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. அருணாச்சலம், உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு. அந்த காரணத்துக்காக தான் உன்னை இங்க என் கஸ்டடியில நான் வச்சிருக்கேன். அதே மாதிரி எதுக்காக உன் கூடவே சேர்ந்து உன் பொண்டாட்டியும் சேர்த்து தூக்குனேனா, நீ காணாம போயிட்டா நேரா உன் வீட்டுக்கு போய் தான் விசாரிப்பாங்க. அப்புறம் உன் பொண்டாட்டி என் புருஷனை காணோம் என் புருஷனை காணோன்னு ஊர் முழுக்க சொல்லிட்டு இருப்பா. அதனாலதான் தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டா மொத்த குடும்பத்தையும் தூக்கிடணும்ல.
யோ அருணாச்சலம், உன் பொண்டாட்டிய பாத்தியா? இப்பாவது எடுக்கிற முடிவை ஒழுங்கா எடு.
எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கட்டுமா?
கேளு கல்யாணி.
அன்னைக்கு நீங்க கூட்டிட்டு வந்த டாக்டர் அனிதாக்கு கேன்சர் இல்ல, அவங்க சொல்ல சொன்னதுனாலதான் நான் ரிப்போர்ட் கொடுத்தேன்னு சொன்னாரு. அனிதா அந்த டாக்டரை கட்டாயப்படுத்தினதுனால தான் அவர் சொன்னார்னே வச்சுப்போம். ஆனா அன்னைக்கு நீங்க ஒரு தடவை என்கிட்ட போன்ல சொல்லும் போது வீட்டுக்கு வந்த ஜெர்மன் டாக்டர் அனிதாக்கு கேன்சர், அவங்க ரொம்ப நாளைக்கெல்லாம் உயிரோட இருக்க மாட்டாங்க, சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்கன்னு நீங்க என்கிட்ட சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா சொன்னேன்.
வீட்டுக்கு வந்த அந்த ஜெர்மன் டாக்டர் உண்மையான டாக்டர்னா அவர் எதுக்காகக்கா பொய் சொல்லணும்? அனிதாக்கு கேன்சர், இவங்க ஒவ்வொரு நாளையும் கவுண்ட் டவுன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவர் எதுக்காகக்கா அப்படி சொல்லணும்? உண்மையான டாக்டர்னா உண்மையான டாக்டர்னா அப்படி போய் எதுக்காக அப்படி பொய் சொல்லணும்?
அவர் எதுக்காக அவர் எதுக்காக
கல்யாணி, இப்ப நீ என்ன சொன்ன?
மாமா.
மறுபடியும் சொல்லு. ஆ சொல்லு கல்யாணி, என்ன சொன்ன சொல்லு.
இல்ல மாமா, முதல் முதல் ரிப்போர்ட் கொடுத்த டாக்டரே அனிதா சொல்லிதான் பொய்யான ரிப்போர்ட் கொடுத்தாருன்னா அந்த ஜெர்மன் டாக்டரும் எதுக்காக அப்படி சொன்னாருன்னு கேட்டேன்.
ரொம்ப thanks Kalyani, இப்போதான் எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு.
சிவா சார், இவ்ளோ அவசரமா எங்க கிளம்பிட்டீங்க?
கல்யாணி சொன்னதுக்கு அப்புறம் எனக்குள்ள இருக்கிற டவுட்டை நான் கிளியர் பண்ணணும் சக்தி. எதுவாக இருந்தாலும் நான் போயிட்டு வந்தோன்னு சொல்றேன்.
என்னாச்சு மச்சான் உனக்கு? நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே போனை கட் பண்ணிட்டேன். எதுக்காக என்ன சீக்கிரமா கிளம்பி வர சொன்ன?
டேய், ரீசன் எல்லாத்தையும் நான் உன்ட்ட அப்புறமா சொல்றேன். முதல்ல உன்னோட மொபைலில் ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்றா.
என்னமோ ஏதோன்னு பதறி போய் வந்தேன். இதுக்காகவாடா இவ்வளோ அவசரப்படுத்தின?
டேய் மச்சான், இப்போ நான் இருக்கிற சுச்சுவேஷன்லாம் உனக்கு சொல்லி புரிய வைக்கலாம் முடியாதுடா. ஃபேஸ்புக்கில் நீ அனிதாவோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கல்ல?
ஆமாண்டா. ஏன்
எனக்கு ஒரு டவுட்டு, அதை இமீடியட்டாக கிளியர் பண்ணணும்.
நீ இவ்வளோ பதட்டமா பேசுறத பார்த்தா ஏதாவது பிரச்சனையாடா?
ஆமாண்டா, ஒரு பெரிய ப்ராப்ளம்.
நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த அனிதாக்கு கேன்சரே இல்ல.
எனக்கு கேன்சர்னு சொல்ல சொன்னதே சிவாதான்.
நம்ப வச்சு கழுத்தறுத்த நம்பிக்கை துரோகிடா நீ.
என்ன மச்சான் சொல்ற? நான் தான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன்ல, அந்த அனிதா மேல எனக்கு சந்தேகமா இருக்குன்னு.
நீ சொன்னதான் சக்தி கிட்ட நானும் சொன்னேன். ஆனா அப்பா அவ எதுவுமே காது கொடுத்து கேட்கல. எப்பவுமே ஃபேஸ்புக்கில் என்ன பிளாக் பண்ணாத அனிதா இப்போ ரீசெண்டாக என்ன பிளாக் பண்ணிருக்கா. நீ முதல்ல போனை கொடு.
ம்,
டேய் குடுறா.
இந்தா.
சரி மச்சான், நீ என்ன சொன்னியோ அதே மாதிரி நான் செஞ்சிடுறேன். இப்ப நீ என் கூட வா, போற வழியில உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன்.
இல்லை, நீ கிளம்பு, எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரி மச்சான்.
ம்.
அப்பா வந்துட்டாரு.
அம்மாடி சக்தி, சிவா தம்பி எங்க போனாரு?
ஏதோ அவசர அவசரமா கிளம்பி வெளியே போனாருப்பா. நானும் எங்க சிவா சார் போறீங்கன்னு கேட்டேன். ஒரு முக்கியமான விஷயமா போறேன், எல்லாத்தையும் வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அக்கா சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் உங்ககிட்ட சொல்ல மறைச்சிட்டா.
ம்
ஏ கல்யாணி, அப்பா இப்பதானே வீட்டுக்கு வந்திருக்காரு, முதல்ல அப்பா சாப்பிடட்டும், எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம்.
சக்தி, சிவா தம்பி வந்ததுக்கு அப்புறம் நம்மெல்லாம் ஒன்னா சாப்பிடுவோம்மா. முதல்ல நீ சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுமா.
அனிதா விஷயத்த பத்தியும் கோவில்ல நடந்ததை பத்தியும் அக்காவும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
கல்யாணி, இப்ப நீ என்ன சொன்ன மறுபடியும் சொல்லு.
மாமா, அந்த ஜெர்மன் டாக்டரும் எதுக்காக அப்படி சொன்னாருன்னு கேட்டேன்.
ரொம்ப thanks Kalyani, இப்போதான் எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு.
எதுக்காக மாமா அப்படி ரியாக்ட் பண்ணாரு, அவசரமா எங்க கிளம்பி போனாருன்னு எதுவுமே தெரியலப்பா. மாமா வந்துட்டாரு.
வாங்க தம்பி, இப்பதான் உங்களை பத்தி சக்தி கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
என்னாச்சு சிவா சார், ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? உங்க முகமே சரியில்லையே சார்.
வர வர யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு எதுவுமே தெரியல சக்தி.
இந்த ஜெர்மன் டாக்டர் பேரை கேட்டதும் நீங்க நீங்களாவே இல்லையே சார். ஏதாவது பிரச்சனையா?
தம்பி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ரொம்ப உறுத்தலா இருக்கிறதையும் ரொம்ப பாரமா இருக்கிறதையும் உங்க மேல அக்கறையா இருக்கிறவங்க கிட்ட நீங்க சொன்னா மட்டும்தான் உங்க மனசுல இருக்கிற பாரம் குறையும். ஒருவேளை நானும் கல்யாணம் இங்க இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்ல சங்கடமா இருந்தா நாங்க வேணா போயிடுறோம். நீங்க சக்தி கிட்ட மனசு விட்டு பேசுங்க. வாமா.
ம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். தயவு செஞ்சு எல்லாரும் இங்கேயே இருங்க.
என் மேலேயும் சக்தி மேலேயும் அக்கறை காட்டுறது நீங்களும் கல்யாணியும் தான். கண்டிப்பா அதை உங்ககிட்ட சொன்னா மட்டும்தான் என்னால நிம்மதியா மூச்சே விட முடியும். அந்த ஜெர்மன் டாக்டர் எனக்கும் அனிதாவுக்கும் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சவர் தான். ஆனா நான் அவர் கூட கொஞ்சம் க்ளோஸா பழகின அளவுக்கு எனக்கு அவரை தெரிஞ்ச அளவுக்கு அனிதாவுக்கு தெரியாதுன்னு தான் நான் இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கல்யாணி இப்ப சொல்லும்போது தான் எதுக்காக அவர் பொய் சொல்லணும்னு யோசிக்க தோணுச்சு. அதுக்கப்புறம் அவரை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணா நம்பர் not ரீச்சபிள்னு வருது. சரி, எப்படியாவது அவரை காண்டாக்ட் பண்ணணும்னு கேஷவோட ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல அவர் ப்ரொஃபைலே காட்டல சக்தி. சரி, எனக்கு தான் அவர் ப்ரொஃபைல் காட்டல, நம்ம அனிதாவோட ப்ரொஃபைல போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா அவளோட ப்ரொஃபைலையே காட்டல. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் என்னை பிளாக் பண்ணியிருக்காங்க. இன்னும் எனக்கு டவுட் ஜாஸ்தியாகி நான் மகேஷோட ப்ரொஃபைலை போய் செக் பண்ணி பார்த்தேன்.
அப்புறம் என்னாச்சு சார்?
மகேஷை நான் முக்கியமாக வர சொன்னதுக்கு ரீசனே இதான் Sakthi. Anitha Facebook account private account. அதில் அவ கூட ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் அவள் அக்கௌண்ட்குள்ளே போய் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டை செக் பண்ண முடியும். மகேஷ் அனிதாவோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல தான் இருக்கான். மகேஷை மீட் பண்ணி அவனோட மொபைலை வாங்கி ஃபேஸ்புக்கில் போய் அனிதாவோட அக்கௌண்ட்டை பார்த்தா அதில் அந்த ஜெர்மன் டாக்டரும் அனிதாவும் ஃப்ரெண்டாக தான் இருக்காங்க. ஒரு டாக்டர் அன்னைக்கு செக் பண்ண வந்தப்ப வீட்டில் எல்லாருமே பதட்டத்தில் இருந்ததுனால அவர் சொன்ன எல்லாத்தையும் நாங்கள் அப்படியே நம்பினோம். ஆனால் இப்போ கல்யாணி பேசினப்ப அது எல்லாத்தையுமே நான் ரீகலெக்ட் பண்ணி பார்த்தேன். வந்தவர் எந்த செக்கப்பும் பண்ணாம எடுத்த உடனே இவளுக்கு கேன்சர் தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்காங்க, இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருப்பாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இவர் இப்படி சொல்றாருன்னா அப்ப கண்டிப்பா அனிதாவோட பிளானா தான் இருக்கும்.
ஒருத்தர் இவ்வளவு தூரம் இல்லாம பண்ணுவாங்க?
நடந்துட்டு இருக்கிற எல்லாத்தையும் அனிதா ஒருத்தியால மட்டும் தனியா பண்ணிட முடியாது. அவ பண்ற எல்லா கிரிமினல் வேலைக்கும் கூட பக்கபலமா இருக்கிறது எங்க அம்மா தான்.
பெத்த புள்ள மேல கோபம் இருந்தாலும் அதுக்காக ஒரு தாய் இப்படி எல்லாமா பண்ணுவாங்க?
ஏன்பா பண்ண மாட்டாங்க? ஏன் நம்ம வீட்டுல காயத்ரி விஷயத்துல நம்ம அம்மா ஒரு கேவலமான காரியம் பண்ணலையா? சிலரெல்லாம் மாத்தவே முடியாதுப்பா.
வயசுல சின்ன பொண்ணா இருந்தாலும் கல்யாணி சொல்றதுதான் உண்மை. எனக்கு இப்போ கூட அனிதா மேலேயும் எங்க அம்மா மேலேயும் கோபம்லாம் இல்லை, ஆனா ரொம்பவே வருத்தம் தான் ஜாஸ்தியா இருக்கு.
சக்தி, நீ போம்மா. சிவா தம்பி எப்படியாவது சமாதானப்படுத்தி அவரை சாப்பிட கூட்டு வாமா.
ம், சரிப்பா.
சக்தி, சிவா தம்பி வரத்துக்குள்ள நாம உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருவோம்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஃபர்ஸ்ட் உட்காருங்க.
வர வர அப்பா சொல்ல வேண்டியதெல்லாம் இப்ப நீயே சொல்லிக்கிட்டு இருக்கமா. இப்ப நீ ரொம்ப மாறிட்ட கல்யாணி.
ம்.
ம்.
சார், நீங்க கேட்ட ஃபைல்.
ஆ வாரும். ஆ கொடு. ம் சரி. ஆ திவ்யா, லீகல் டீம்ல இது எல்லாத்தையும் சொல்லிடுமா.
ம்,
இமிடியட்டா எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணணும். அப்புறம் பாஸ்கர்கிட்ட சொல்லி கோஆர்டினேட் பண்ணிக்க சொல்லு.
சரிங்க மாமா.
ஆ
நான் எல்லாத்தையும் செக் பண்ணி ஃபைனல் அப்டேட் டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு மெயில் பண்ணிடுறேன்.
ஆ சரிம்மா.
ஓகே மாமா.
ஆ Arun,
Sir,
last quarterly tax details எல்லாமே ஆடிட்டருக்கு மெயில் பண்ணிடுப்பா.
ம்
அதுல சம் கொரிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை அவரை ரெக்டிஃபை பண்ண சொல்லிடுங்க.
அந்த என்கொயரி எல்லாத்தையுமே இப்போ கையோட போய் நைட்டே கிளியர் பண்ணிடுறேன்.
ம்
மார்னிங் ஆடிட்டரை காண்டாக்ட் பண்ணி மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் நானே முடிச்சிடுறேன் சார்.
ம் ஓகே அருண்.
ஹலோ, சும்மாதாங்க பண்ண.
ஆ சொல்லு ருத்ரா. அபிராமி அத்தையை போய் பாத்தியா? அவங்க நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
ஆ நான் ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லு. இதை பாரு ருத்ரா, நீ உன் மனசு சரியாற வரைக்கும் அங்கேயே இரு. உன் மனசுல இருக்கிற கவலையெல்லாம் போனதுக்கு அப்புறம் நீ இங்க வந்தா போதும்.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ருத்ரா, நீ எதை பத்தியும் யோசிக்காத. நான் தான் சொன்னேன்ல, நீ சொன்னபடியே எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்றேன். ஆ ஆ சரி.
சரிங்க.
ம்.
ஆ ஆ பிரியா,
ம் ஐயா.
இங்க வாமா.
ஆ சொல்லுங்க ஐயா.
நாளைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு முக்கியமான ஆள் வராங்க.
ம்
அதோட ருத்ரா அபிராமி அத்தைய பார்க்க போயிருக்கா. நாளைக்கு வர்றது ரொம்ப முக்கியமான கெஸ்ட். அதனால அவங்க தங்கறதுக்கு ரூம் எல்லாத்தையும் நல்லபடியா ரெடி பண்ணிடு.
ம் சரிங்க ஐயா.
ம், சரிம்மா.